நண்பர்களே, பொஸ்னியாவினுடைய கரைபடிந்த யுத்த வரலாறுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு இன அழிப்பு என ஐநா சபையினால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் பல வருடங்கள் கழிந்துதான் அந்த தீர்ப்பு வந்தது. அதற்கிடையிலே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். காலம் கடந்த தீர்ப்பாக இருந்தாலும் அது ஒரு இன அழிப்பு என வரலாற்று தீர்ப்புண்டு என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த வகையிலே சரயேவா என்ற நகரம் சுமார் 1460 நாட்கள் எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் முற்றுகையிடப்பட்டது. இந்த சரயேவாவினுடைய முழு நகரமும் தொடர்புகள் அறுக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டு இங்குள்ள முஸ்லிம்களை தேடி தேடி கொலை செய்கிறார்கள். இந்த சரயேவாவில் மாத்திரம் கொல்லப்பட்ட முஸ்லிம்களின் எண்ணிக்கை சுமார் 18,858 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் சிறுவர்களும் அடங்குவார்கள்.